தாய் தந்தத்து தண்டாட்டம் தண்டாட்டம்.
ஏட்டி லூசு, எனக்கும் காமிட்டி. நீ மட்டும் பாரு.
தாய் தண்டக்கு தண்டாட்டம் தண்டாட்டம். அட தாய் தந்தத்து தண்டாட்டம் தண்டாட்டம். தாய் தந்தத்து தண்டாட்டம் துண்டாட்டம்.
ஏட்டி, இவ்வளவு நேரம் எப்படி கைய மடக்கி வச்சிருக்க? அதெல்லாம் என்ன சொல்றது, ஐயோ, என்ன சொல்லணும்னு வேற. அதான் ஸ்ட்ராங் பாடி. உனக்கு ஸ்ட்ராங் இருந்துட்டாலும் எல்லாம் எலும்பு மாதிரி வச்சுட்டு கைய மடக்குற. சை, இங்க பாரு, கைய பிஞ்சு தொங்குற மாதிரியே இருக்கு. ஐயோ, இப்ப வேற கை வேலை வலிக்குதே, இதை எப்படி சமாளிக்கிறது? நம்ம எலும்பாருன்ட்டு நம்ம படுற அவஸ்தை இருக்கே. முதல்ல நல்லா சாப்பிடணும். இப்ப மட்டும் எப்படி கைய நேரா வச்சீங்க? எட்டி கண்ணு குருடா, இவ்வளவு நேரம் கையை நேரா தாண்டி வச்சிருக்கேன். ஐயோ, நம்மளே நேரா தான் வச்சிருக்கோம்னு உரடிட்டோமே. ஐயோ, இது வேற உங்களுக்கு வராது. ஏய், கையை நேரா தானே வச்சிருக்கேன். நம்ம பண்ண போறாவ தர்ரு போட போறா நினைக்கிறேன், நான் தள்ளி போய்க்கிறேன். போட்டாடா மாமா, எப்பா மூக்கு முடிக்கலாம். ஏட்டி, நீ போட்ட குசுல என் கொண்டைய மேல ஏறிக்கிச்சுடி. ஓ, என்னம்மா கப்பு இப்பதாண்டி வர ஆரம்பிக்குது. எப்பா, நான் போட்ட குசுனா மட்டும் எல்லாரும் சிரிக்கிறீங்க, நாரதுன்னு சொல்றீங்க. நான் அம்மா கூப்பிட போறேன். அம்மா, அம்மா, எங்க இருக்க? ஏட்டி, அடுப்பாங்கரையில இருந்து இப்பதான்டி சத்த படுக்கலாம்னு வந்தேன். அதுக்குள்ளாட்டி என்னட்டி வேணும்? போ, என்னம்மா நாத்தம், யார்கிட்ட குசு போட்டா? அம்மா, அவ அம்மாவும் என்ன வம்பளுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம குசு வந்தா வெளியிலே போய் விடலாம். ஏட்டி, நீ தான் அப்ப குசு போட்டியா? போய் பாத்ரூம்ல போய் எல்லாத்தையும் இறக்கிட்டு வாடி. என்னம்மா கப்படிக்குது. அதெல்லாம் நாங்க காலையிலே இறக்கிட்டாச்சு. ஆளுமா இப்படி நாறுது, இங்க துள்ளியே இல்ல. சரி வாங்க, எல்லாரும் வெளியில போலாம். ஏய், சீக்கிரம் கிளம்புடி, இல்லன்னு வச்சுக்க நான் உன் உடம்புக்குள்ள வந்துருவேன். ஏய், என்னடி பேய் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? என்னடி சொன்ன? ஆமாடி, நான் பேய் தாண்டி. ஏய், என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ வசாட் பேசிக்கிட்டே இருக்க. என்னம்மா? ஏட்டி, என்னடி கனவு கண்டுட்டு இருக்க? காலங்காத்தால கனவா? ஏய் வாட்டி. ஓகே. அம்மா, என்னம்மா பூமாரி ஒரு மாதிரி நடந்துக்கிறா? ஒருவேளை அவளுக்கு பேய் பிடிச்சிருச்சோ? ஆமாட்டி, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். சரிப்பா, அவ கண்ணாடி போய் முடிவு செய்வாள்ல, அவ உடம்பு தெரியுதாளேன்னு பார்க்கலாம்.
நான் அங்க இருக்கேன், நீ எங்க இருந்து பாரு. சரி டி. வாய்ஸ மாத்தி பேசினாலும் முடியலப்பா. அம்மா, அவளோட ஃபேஸவே இந்த கண்ணாடியில காணம்மா. அவ பேய்தாமா? என்னடி திம்மா வரப்பதாண்டி இப்படிலாம் சொல்லுவ. ஏமா, இப்ப நம்ம பூமாரியோட ரூம்ல இருக்கோம். அப்படி அவ பார்த்தான்னு வச்சுக்க மாட்டிக்குவோம். ஏய், இது மறந்தே போயிட்டேன் டி. அம்மா, அம்மா, இங்க வாம்மா. அம்மா. என்னம்மா? நல்லா இருக்கா? ஜூபரா இருக்கு, ஜூபரா. பூமாரி, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். என்னம்மா சொல்லுமா? நீ பேய் தானே? ஆமா, நான் பேய் தான். இப்போதைக்கு என்ன? ஏம்மா, ஏம்மா சொன்ன? ஓ, இவ வேற அங்கதான் இருக்காளா? என்னடி நிக்கி, என் கூட வந்துடுறியா சாவ? அம்மா, அதே மாதிரி நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். என்ன? பாவிகளா, நான் உங்க அப்பாக்கு ஃபோன் பண்ண போயிட்டேன். அப்பாக்கு ஏற்கனவே தெரியும். நான் அப்பா கிட்ட சொல்லி தான் அப்பா அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, நீ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை அமுத்தி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பாய். இல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா உங்க வீட்ல பேய் வந்துரும், அதுவும் நைட் நேரத்துல.